வணக்கம். இன்றைக்கி நம்ம செம ஹாட் ஆஃப் the டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். லாஸ்ட்டு சில வீக்காகவே மார்க்கெட்டில் ஒரு மேசிவ் ரேலி போய்கிட்டு இருக்கு. நம்ம எல்லோருடைய செல்லக்குட்டியான, அதாவது செல்லக்குட்டி ஐட்டமான தங்கம், அதாவது கோல்டு அண்ட் சில்வருடைய விலைகள் அப்படியே பூம் ஆகிட்டே இருக்குது, ராக்கெட் மாதிரி ஏறிக்கிட்டே இருக்குது. தங்கமும் வெள்ளியும் ஏன் ராக்கெட் வேகத்தில் எகிரிக்கிட்டு இருக்குது? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். கோல்டு இப்போ ஒரு ஆல் டைம் ஹை பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி, இந்த பேக்ரவுண்டு என்ன? சும்மா ஏறுதா இல்லை ஏதாச்சும் யாராச்சும் ஏற்றுறாங்களா? இதில் இருக்கக்கூடிய அந்த சீக்ரெட் ரீசன் என்ன? அப்படி இதில் என்ன சீக்ரெட் ரீசன் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம டீட்டெயிலாக இன்றைக்கி நம்ம அலசி ஆராய போகிறோம். இதில் நம்ம மூன்று நான்கு விஷயங்களாக பிரிக்கலாம். ரீசன் ஒன்று, global fear and safe haven அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விலையேற்றத்துக்கு நம்பர் ஒன் காரணம் அப்படின்னா அதுதான் பயம். யாருடைய பயம்? எல்லாருடைய பயம்தான். ஒரு நாட்டோட அதிபரா, பிரதமரா, நாட்டு மக்களா, இவங்க தான் இவங்க தான்லாம் கிடையாது. ஒட்டுமொத்த பேருடைய பயம்தான் தங்கத்தோட விலையேற்றத்திற்கு முதல் முதன் காரணம். அதை தாண்டி உலக அரசியல் நிலைமை இருக்குல்ல, இப்போ வந்து ரொம்பவே அன்ஸ்டேபிளாக தான் இருக்குது. அது அப்படி தான் சொல்ல தோணுது. ரஷ்யா உக்ரைன் வாராக இருக்கட்டும், மிடில் ஈஸ்டோட புதுசாக அங்கே நடக்கக்கூடிய வார்களாக இருக்கட்டும், இப்போ தான் முடிவுக்கு வந்திருக்கு. ஆனால் இத்தனை நாளாக அந்த வார் நடந்ததில்லை. இந்த மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், அதாவது புவிசார் அரசியல் பதற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிகரிக்கும் போது இன்வெஸ்டர்ஸ் எங்கே போவாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. அவங்க எங்கே போய் சேஃப்கார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்கு இந்த ஆன்சர் ரொம்ப சிம்பிள் தான், கோல்டு. அப் உலக முதலீட்டாளர்கள் எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதோட பேஸ் வந்து கோல்டில் இருக்குது. ஸோ தங்கம் வந்து ஒரு அல்டிமேட் சேஃப் ஹேவன் அசட்டாக தான் இருக்குது. எவ்வளோ பெரிய பொருளாதார பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ பெரிய போர் வந்தாலும் கோல்டை நம்பி பணம் போட்டவங்க மக்கள் பயப்பட பயப்பட கோல்டோட டிமாண்ட் ஜாஸ்தியாகிட்டே தான் இருக்கும். அதனால தான் தங்கத்தோட விலை ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஏறினது காலம் போய் இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு முறை தான் பூம் ஆகிட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. அதுவும் ராக்கெட் வேகத்தில், ஜெட் வேகத்தில் தங்கம் ஏறுவதற்கு ஒட்டுமொத்த பேருடைய பயம், ஒட்டுமொத்த நாடுகளுடைய பயம், ஒட்டுமொத்த இன்வெஸ்டர்ஸோடைய பயம் தான் மிக முக்கியமான ஒரு காரணமாக இங்கே இருக்குது. ரீசன் ரெண்டு, தங்கத்தோட விலை ஏறுவதற்கு ரீசன் ரெண்டு. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, சென்ட்ரல் பேங்க் அண்ட் யூஎஸ் டாலருடைய அந்த ரெண்டாவது முக்கியமான காரணம் தான், அதாவது அமெரிக்க பொருளாதாரம். இதுதான் ரெண்டாவது முக்கியமான காரணமாக இங்கே கணிக்கப்படுது. அமெரிக்காவுடைய ஃபெடரல் ரிசர்வ், அதாவது எஃப்இடி இருக்கு இல்லையா, அவங்க வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்ணும்போது கட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் எல்லார்ட்டையுமே. இதனால் அந்த அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து கம்மியானால் என்ன ஆகும்? அமெரிக்க டாலர் கொஞ்சம் வீக் ஆகும். ஸோ டாலர் வீக் ஆனால் மற்ற கரன்சிக்கு கோல்டு வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கோல்டோட விலை ஆட்டோமேட்டிக்காக ஏறும். அதோடு இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பேங்க்ஸ், அதாவது நம்ம ஆர்பிஐ மாதிரி இப்போ கொலா மாஸ் பையிங் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது கொலா மாஸ் பையிங்கில் இருக்காங்க. அவங்க தங்கத்தை அக்காமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய கஸ்டமரே மொத்தமாக வாங்கிட்டே இருந்தால் விலை ஏறத்தானே செய்யும். இதுதான் இங்கே வந்து தங்கத்தோட விலை ஏறுவதற்கு மிக முக்கியமான இரண்டாவது அடிப்படை காரணமாக இருக்குது. தங்கத்தோட விலை ஏறுவதற்கு மூன்றாவது மிக முக்கியமான காரணம் இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜ்னு சொல்லுவாங்க. அதாவது பண வீக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம பணத்தோட வேல்யூ குறையும் போது, அதாவது நேற்று நூறுரூபாய்க்கு வாங்கின ஒரு பொருள், நம்ம வந்து சென்னையில் நூறுரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கியிருப்போம். ஆனால் நாளைக்கு போய் வாங்கும்போது, இன்றைக்கி போய் சாயந்தரம் போய் வாங்கும்போது அது நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்குற மாதிரியான ஒரு சூ ஒரு சூழல் உருவாகியிருக்கும். ஸோ மக்கள் அங்கே பணத்தை எதில் போடு போட்டு வைப்பாங்க? இப்படியெல்லாம் டெய்லியுமே ஒரு ஒரு பொருளோட ஒரு பொருளோட விலையில் நிலையற்ற தன்மை வந்தால் மக்கள் எதில் சேவிங்ஸ் பண்ணி வைப்பாங்க, எதில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இந்த கேள்வி தான், இந்த கேள்வியை நோக்கி நம்ம பயணப்படும் பொழுது தான் அதற்கான விடை இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல இன்ஃப்ளேஷனை பீட் பண்ண வேண்டிய இருக்குது. அதனால பணவீக்கம் ப்ரெஷரில் கோல்டு தான் பெஸ்ட்டு ஹெட்ஜாக இருக்குது. அதனால நம்ம பர்ச்சேஸோட பவர் குறையாமல் இருக்க நிறைய பேர் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சில்வருக்கு ஒரு ஸ்பெஷல் ரீசன், அதாவது கோல்டும் ஒரு பக்கம் விலை ஏறிக்கிட்டு இருக்குது, அதற்கு மிக முக்கியமான அடிப்படை மூன்று காரணங்கள் சொல்லிட்டோம். இன்னொரு பக்கத்தில் கோல்டுக்கு ஒரு ஸ்பெஷல் ரீசன் இருக்குது. ஏன் கோல்டு கோல்டை தொடர்ந்து ஏன் சில்வருடைய விலையும் உயர்ந்துக்கிட்டு இருக்குது, அதற்கு என்ன காரணம் அப்படின்னா சில்வருக்கு ஒரு தனியாக ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னா தொழில்துறையோட தேவை, இங்கே இண்டஸ்ட்ரியலோட டிமாண்ட் இங்கே அதிகரிச்சிருக்கு இல்லையா, அதுதான் மிகவும் ஒரு முக்கியமான அடிப்படை காரணமாக இருக்குது. சோலார் பேனல்ஸ், அந்த எலக்ட்ரானிக் இவி, அந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி எல்லா க்ரீன் எனர்ஜி செக்டார்லையுமே சில்வர் தான் ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்குது. சில்வர் தான் அந்த இடத்துல ஒரு பிரதான பொருளாக இருக்குது. இப்போ உலகமே சஸ்டைனபிள் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, ஒரு நிலையான ஆற்றல் பக்கம் போகிறதால சில்வரோட இண்டஸ்ட்ரியல் கன்சப்ஷன் வந்து செம ஜாஸ்தியாகிட்டே இருக்குது நாளுக்கு நாள். இது கோல்டு மாதிரி ஒரு ப்ரீசியஸ் விலை மதிப்பற்ற ம மெட்டலாகவும் இருக்குது. அதே சமயம் சில்வர் வந்து ஒரு இந்த இண்டஸ்ட்ரியல் கமாடிட்டியாகவும் இருக்குது. அதனால தான் சில்வர் கோல்டை விட சில டைம்ஸில் வந்து ரொம்ப விலை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. அதாவது தங்கம் விலை ஏறலாட்டி கூட சில்வருடைய விலையத்தில் விலை உயர்வில் மாற்றம் இருக்கும். அதற்கு முக்கிய காரணமும் இதுதான் காரணங்கள். ஸோ இது எல்லாமே தான் காரணம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றத்திற்கு. இது எல்லாமே ஒன் பை ஒன்னான அடிப்படை காரணங்களாக இருக்குது. இங்கே குளோபல் வார்மிங் மாதிரி குளோபல் பயம், டாலருடைய பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் மற்றும் அந்த இண்டஸ்ட்ரியல் பூஸ்ட்டு, இதெல்லாமே அடிப்படை காரணங்களாக நம்ம அடுக்கி வைக்கலாம். அதே மாதிரி இனிமேல் தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் ஏறுது அப்படின்னா கோல்டோட விலையை நம்ம பார்க்கும்போது இப்போ நம்ம சொன்ன இந்த அடிப்படையான அந்த நான்கு ஐந்து காரணங்கள் சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரணும். ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டாலே நம்ம ஃபஸ்ட்டு பயப்படாமல் இருப்போம். ஏன்னா தங்கத்தோட விலை ஏற்றத்திற்கு முதல் அடிப்படையான காரணமே ஒட்டுமொத்த பேருடைய பயம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா. ஸோ நம்ம பயப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஒரு விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.